ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளாம் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலாக்காயை சுட்டு கூட்டாஞ்சோறு மாரி செஞ்சு சாப்பிட்ருப்போம். அந்த அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு தெரியல. பட் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துக்கு அழைச்சி அந்த பலாக்கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு போய் அடுப்பில் இல்லையோ தீ மூட்டியோ நாங்கள் சுட்டு எல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அந்த அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ அதே மாதிரி நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். வீட்டில் இருந்த ஒரு நாலு பலாக்கொட்டையை எடுத்து அடுப்பில் போட்டு வச்சுட்டேன். திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அந்த பலாக்கொட்டையை போய் எடுத்து பார்த்தேன். நல்லா சுட்டு சுட்டு இருந்துச்சு. திரும்ப அதை எடுத்துட்டு போயிட்டு நல்லா உரிச்சு அதை டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் பார்த்தேன். ஆனால் ப பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சூடாக இருந்ததுனால ஃபுல்லாத்தையும் எல்லாத்தையும் கத்தியாலே எடுத்துட்டேன். கத்தியால எடுத்துட்டு போயிட்டு தட்டில் வச்சு அதை ஆறுனதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை சாப்பிட முடியும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நல்லா சுட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். அதை மேலே இருக்கிற தோலெல்லாம் நல்லா நீக்கியாச்சு. நீக்கிட்டு அதை வந்து இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கை சுட்டு சாப்பிட்ட டேஸ்ட் இருக்கும். நம்ம வந்து சின்ன வயசுல எல்லாம் மரவள்ளி கிழங்கை வந்து நம்ம அடுப்பை சுட்டு சாப்பிட்ருப்போம். அதோட டேஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட இணையாக இருக்கும். அது உள்ள பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வெந்திருக்குது, நல்ல டேஸ்டாகவும் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.